அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டென்த்து தேர்ட் இயரில் இருக்குது. அப்புறம் out book out source book plus previous year questions வந்துட்டு நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படிங்கிறத வந்து இதில் பேச்சு வழக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்ம இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. ஆனால் அதை எழுதும் பொழுது பட் கரெக்டான சென்டென்ஸில் தான் அதை வந்து எழுதணும். சரிங்களா? ஸோ அதை வந்து எப்படிலாம் எப்படிலாம் நம்ம இப்போலாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அந்த வார்த்தைகளுக்கு உண்மையாக எழுத்து வழக்கில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? பேச்சு வழக்கு அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ஒரு மாதிரி பேசுவாங்க. சரிங்களா? இப்போ சென்னையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம இது எல்லாத்துக்குமே ஆனால் காமனாக ஒரே வார்த்தை தான் இருக்கும் எழுத்து வழக்கில். சரிங்களா? அந்த பேச்சு வழக்கு அப்படிங்கிறது இன்னொரு பேர் வந்து வட்டார வழக்கு சொற்கள் அப்படின்னும் சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சிலபஸில் வந்து கொடுத்துருப்பாங்க பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டாபிக் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்ச்சல் அப்படின்னா பாத்தி. ஸோ இப்போ நெல், இந்த கத்திரிக்காய், இந்த இந்த மாதிரி காய்கறிகள் செடிகள் போடும்போது அது பாத்தி மாதிரி கட்டி, இந்த கடலை, வெங்காயம் இந்த மாதிரிலாம் போடும்போது பாத்தி மாதிரி கட்டி போடுவாங்க. அதை நம்ம வந்து பேச்சு வழக்கில் வந்து சொல்லுவோம். ஆனால் அதுக்கு வந்து உண்மையான வார்த்தை வந்து பார்ச்சல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பதனம். பதனம்னா கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் அப்படி சொல்லுவாங்க. இப்போ நீத்து பாகம் அப்படின்னா மேல்கஞ் மேல்கஞ்சி. இப்போ கடிச்சு குடித்தல் அப்படின்னா வாய் வைத்து குடித்தல். மகுழி அப்படின்னா சோற்றுக்கஞ்சி. வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன். அழுக்கம் அப்படின்னா அழுத்தம், அதாவது அணுக்கம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சடைத்து புளித்து அப்படின்னா சலிப்பு. தொலைவட்டையில் அப்படின்னா தொலைவில். விளக்கு அப்படின்னா விளக்கு. காப்பி அப்படின்னா குழம்பி நீர். ஸோ இது வந்து தூய சொற்களை தான் வந்து இந்த சைடு வந்து சொல்லியிருப்போம். இந்த சைடு வந்து நம்ம பேச்சு வழக்கில் உள்ளதை வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? அடுத்து சாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதான் சுவாமி. இப்போ இருக்கு, இருக்கிறது. எல்லோரும், எல்லாரும். நீத்து பாகம்னா மேல்கஞ்சி. நிற்கிற, நிற்கிற அப்படின்னா நிற்கிறாய். டீ ஸ்டால்னா தேநீர் கடை. அருகாமையில் அப்படின்னா அருகில். குடித்து அப்படின்னா பருகி. ஒண்டி அப்படின்னா தனி. ஊர்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஊர்வலம் அப்படி தான் சொல்லணும். நம்ம இதெல்லாமே வந்து பேச்சு வழக்கு. வெரசா, வெரசா வாப்பா அப்படிம்பாங்கல்ல, அது வந்து விரைவா. உடம்பு சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லுவோமா, அது வந்து உடம்பு. காக்கா, ஐயா அங்கே பாரு காக்கா வருது அப்படி சொல்லுவோமா, அப்படி சொல்லக்கூடாது, அது வந்து காக்கை. இதெல்லாமே நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள். ஆனால் அதுக்கு உண்மையான எழுத்து வழக்குகள் அப்படின்றது வேறு. கரெக்டான சென்டென்ஸை நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலை, இலைன்னு சொல்லக்கூடாது, இலை. எண்ணெய், எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடாது, எண்ணெய். வந்தியா அப்படிங்களா, வந்தாயா. இப்போ போய் அப்படி சொல்லக்கூடாது, போய். ரவை அப்படின்னு சொல்லக்கூடாது, இரவு. சித்தப்பா அப்படி சொல்லக்கூடாது, சிறிய தந்தை. இதெல்லாம் சொல்லலாம், இது வந்து பேச்சு வழக்கு தான். நான் எழுதும் பொழுது இது போல தான் வந்து நம்ம எழுதணும். வலது பக்கம், அதுக்கு இணையான தூய சொல் வந்து வலப்பக்கம். சுவற்றில் அப்படி அப்படி வந்து எழுதக்கூடாது, சுவரில். ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எழுத்து வழக்குலையுமே வந்து பயன்படுத்துவோம்.
அடுத்து வத்தல் அப்படின்னா வற்றல். பாக்கவா பாவக்காய் அப்படின்னு சொல்லக்கூடாது, பாகற்காய். இப்போ தொலைவட்டை அப்படின்னு சொல்லக்கூடாது, தொலைவு. உசுர். ஸோ இந்த உசுர் வந்து கையில் பிடிச்சிட்ருக்க அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அது வந்து உசுர் அப்படி சொல்லக்கூடாது, உயிர். ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லக்கூடாது, ஊருக்குள்ளே. ஒரசம் ஒசரமா அப்படி சொல்லக்கூடாது, உய் உயரமாக. இப்போ அப்படி சொல்லக்கூடாது, இப்பொழுது. ஸோ இப்போ வங்க உங்களை மாதிரி அப்படின்னு அது வந்து எழுத்து வழக்கில் உங்களை போல். இப்போ கொடுத்துடு அப்படி சொல்ல அப்படின்னு அப்படின்றதுக்கு எழுத்து வழக்கு கொடுத்து விடு. செஞ்சால் இப்போ செய்தால். ரொம்ப அப்படின்னா அதிகம். இப்போ பானை செய்தல் அப்படின்னா பானை வனைதல். பேரன் பேத்தி. ஸோ இது யாருப்பா அப்படின்னா என்னோடய பேரன் பேத்திப்பா அப்படி தானே சொல்லுவோம் நம்ம பேச்சு வழக்கில். இப்போ எழுத்து வழக்கில் வந்து பெயரன் பெயர்த்தி அப்படின்னு வரணும். அடுத்து கதை அப்படின்னு சொல்லுவோமா, அது வந்து கதை பேசிக்கிட்டே இருக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவோமா, அது வந்து கதை. இப்போ பெருசு, அம்மா ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னா எனக்கு பெருசாக தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அந்த மாதிரி இது வந்து பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கில் பெரியது. வயிற்றுக்கு, வயிற்றுக்கு நாலு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இது வயிற்றுக்கு. இப்போ இடம். ஸோ இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்போமா, அப்போ அப்படி கேட்கக்கூடாது. இடம் எழுத எழுதும் பொழுது இடம் அப்படின்னு எழுதணும். உடைஞ்சது இப்போ உடைந்தது. வாசல் அப்படின்னா வாயில். ஸோ இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி தான் வந்து பேச்சு வழக்கில் உள்ளதை நம்ம எழுதும் பொழுது அப்படியே எழுதிடக்கூடாது. ஸோ டேரெக்டாக அதுக்கு உண்டான உண்மையான எழுத்து வழக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் எந்த மாதிரி வேணாலும் கேட்பாங்க. ஒரு ஒரு சென்டென்ஸ் மாதிரி ஃபார்மேஷன் பண்ணிவிட்டு இதை வந்து சரியானதை வந்து எழுத்து வழக்கில் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து அது கரெக்டான சென்டென்ஸ் வந்துட்டு நம்ம மாற்றணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஊர் பெயர்களின் மறு வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஊர் பெயர்களின் மறு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு எழுபது இருக்கும்னு நினைக்கிறேன், ஐம்பது அறுபது இருக்கும், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மறு பெயர்கள் வந்து ஊர் பெயர்களின் மறு பெயர்கள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ thank you for வாட்சிங்.